அன்பான PACL சம்பந்தப்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். சேலம் ரவிச்சந்திரன், PAC தமிழக PACL பணமீட்பு போராட்டக்குழு மாநில செயலாளர் எஸ் ரவிச்சந்திரன். ஒரு அன்பு அழைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம், இந்த பிப்ரவரி மாதத்தில் 20/2/2025 அன்று நமது PACL refund விஷயம் மிக மிக காலதாமதம் ஆகி கொண்டிருப்பதை கண்டித்தும், RM Lodha committee அவர்களுடைய மாபெரும் சுணக்கத்தினை கண்டித்தும், செபி அமைப்பினுடைய தேவையில்லாத பல சிக்கல்களான ஆன்லைன் நடைமுறைகளை கண்டித்தும், அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக மற்றும் மத்திய அரசாங்கத்தினுடைய கவனமில்லாத்தனத்தை கண்டித்தும் அவர்களுடைய மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாகவும் நமது PACL முதலீட்டாளர்கள் படக்கூடிய துயரங்களை எடுத்துரைத்து, அந்த பணம் வராததினால் அவர்கள் என்னென்ன இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கவனப்படுத்தும் விதமாகவும், அதோடு மட்டுமல்லாமல் பணத்தை வாங்கி கட்டிய முகவர்களாகிய நாம் படக்கூடிய மாபெரும் துயரங்கள், சொல்ல மாளாத துயரங்கள் இருக்கின்றது. அந்த துயரங்கள் எல்லாம் மத்திய அரசுக்கும் RM Lodha கமிட்டிக்கும் செபி அமைப்புக்கும் அனைத்து அரசு துறைக்கும் செல்லும் விதமாக மாபெரும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாம் எந்த அளவிற்கு பெரும் திரளாக அலைகடல் என திரண்டு வந்தோம் என்றால் நமது பிரச்சனை மிக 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 குறுகிய காலத்தில் தீரும் என்பது நிதர்சனமான உண்மை. மதிப்பிற்குரிய விவசாய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் அவர்களை நேரில் சென்று அழைத்த பொழுது அவர்கள் கூறிய மிகப்பெரிய ஒரு அறிவுரையாக இதை நமக்கு கூறினார்கள். நாம் எந்த அளவிற்கு அங்கு மக்கள் சக்தியாக ஒன்று திரள்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு மிக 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 விரைவாக பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் அவர் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலே ஒரு மக்கள் சக்தி மாபெரும் மக்கள் சக்தியாக திரளும் பொழுது அந்த விஷயம் அனைவருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லப்படும். எனவே இந்த போராட்டம் என்பது இதுவரை நடத்திய போராட்டங்கள் எதுவுமே தோல்வியில் முடியவில்லை. நன்றாக நீங்கள் கவனித்தீர்களானால் நாம் நடத்திய போராட்டங்களின் வாயிலாகத்தான் இந்த மாபெரும் வெற்றியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மாவட்டந்தோறும் சொத்து விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க உச்ச நீதிமன்றம். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் களஞ்சியம் சார் சொன்ன மாதிரி ராஜஸ்தானில் ஒரு 36,000 ஏக்கர் விற்பனைக்கு தயாராக இருக்குது. இது எல்லாமே நாம் தொடர்ந்து நடத்திய போராட்டங்களின் விளைவு. அதோடு மட்டும் இல்லாமல் நாம் நாமக்கல்ல நடத்திய பிஏசிஎல் பண மீட்பு முதல் மாநில மாநாட்டில் நாம் நடத்தின அந்த மாநாடு துவங்கும் போது தான் 1 ரூபாயிலிருந்து 19,000 வரைக்கும் எடிட் ஆப்ஷன் கொடுத்தாங்க. அந்த எடிட் ஆப்ஷனுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதை நாம் புரிஞ்சிக்காமல் நிறைய பயன்படுத்தாமல் விட்டுட்டோம். அது இந்தியா முழுக்க 10% பேர் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே இருக்குது. சீனியர்ஸ் சரியாக வழி நடத்தாத காரணத்தினால இந்த விஷயங்கள் இப்படியே போயிட்டுருக்கு. ஆகவே போனது போகட்டும், இனிமேலாவது நாம் முழித்து கொள்ளலாம், சுதாரித்து கொள்ளலாம். இந்த வாய்ப்பை தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம் போட்டவர்களும் ஏஜெண்டும் அடித்துக்கொண்டே அவர்கள் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கும் வரை நிச்சயமாக செபிக்கும் லோதா கமிட்டிக்கும் சுணக்கமாகத்தான் நடந்து கொள்வார்கள். முதல்ல நாம் சண்டை போடுறதை நிப்பாட்டணும். நாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அதனால் கஸ்டமரும் ஏஜெண்ட்டும் ஒன்றிணைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த பணம் நிச்சயமாக சீக்கிரமாக முழு வட்டியோடு கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே மதிப்புமிக்க முதலீட்டாளர்களே, உங்களோட கெட்ட நேரமோ எங்களோட கெட்ட நேரமோ நாங்கள் இந்த கம்பெனியில் சேர்ந்துட்டோம், உங்ககிட்ட பணத்தை வாங்கி கட்டிட்டோம். அது எல்லாமே நடந்து முடிந்த கதை. இந்த நிறுவனத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருங்கிறது யாருமே நினச்சி பார்க்க முடியாதது. ஆனால் வந்துடுச்சு. நிறுவனம் மிக மிக நேர்மையான நிறுவனம். ஆனால் அந்த நிறுவனத்தையே ஒரு சோதனை. தர்மத்தின் வாழ்வு தண்ணி சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். அந்த தர்மம் வெல்லக்கூடிய காலம் வந்தாச்சு. நீங்கள் மட்டும் கொஞ்சம் மனசு மாறி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வாங்க. ஏஜெண்டையே திட்டிகிட்டு இருக்காதீங்க. ஏஜெண்டுங்க இதில் எந்த தப்பும் பண்ணலை. நிறுவனம் பிஏசிஎல் நிறுவனம் எந்த தவறும் பண்ணலை. முழுக்க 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 அரசாங்கத்தினுடைய தவறினால், அதாவது மெத்தன போக்கினால் படக்கூடிய இன்னல்களே இந்த இன்னல்கள். அதை நீக்கணும் அப்படின்னா நாம் ஒற்றுமையாக இருந்து போராடணும். எனவே தமிழகம் முழுதும் இருந்து தமிழகம் தழுவிய வரையிலும் கேரளாவிலிருந்து நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பாண்டிச்சேரியிலிருந்து வர்றாங்க, கர்நாடகாவிலிருந்து வர்றாங்க, ஆந்திராவிலிருந்து வர்றாங்க. இப்படி எல்லா மாநிலத்திலிருந்தும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வர்றதா எனக்கு மொபைல் மூலயமா சொல்லிட்டு இருக்காங்க. நாமளும் தொடர்ந்து அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்களோட ஆதரவையும் கேட்டுட்ருக்குறோம். அந்த அவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கும்போது தமிழக மக்களாகிய நாம் எந்த அளவுக்கு நாம் உணர்ச்சி பூர்வமாக ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தையே நடத்திய நம்ம ஒரு வீர தமிழர்கள் நாம் எந்த அளவுக்கு நாம் வந்து வரணும், ஒன்று சேரணும். நம்ம பணத்தை, வேற யாரோ போட்ட பணம் இல்லை, நம்ம பணத்தை மீட்டெடுக்கிறதுக்கு நாமளே போகலன்னா எப்படி ஆகும்? ஆகவே அனைவரும் அலைகடலென திரண்டு வாரீர் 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 என உங்களை அன்புடன் அழைப்பது தமிழக பிஏசிஎல் பணமீட்பு போராட்டக்குழு மாநில செயலாளர் எஸ். ரவிச்சந்திரன், சேலம். நன்றி.